கைத்தறி நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் சிறப்பு நிதி திரட்டும் வகையில் மெட்ராஸ் பல்லவா ரோட்டரி சங்கம் மற்றும் கைத்தறி ஆடையகம் இணைந்து சிறப்பு பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தனர்.
இன்று எங்களுடைய ரோட்டரி சங்கத்தை சார்ந்த மகளிர் அனைவரும் நாங்கள் அணிந்திருப்பது கைத்தறி ஆடை. இதுக்காக சில பேர் போட்டோ எடுத்தாங்க, அது தனி செய்தி.
சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள கலைஞர் அரங்கில் ஜூன் 22 சனிக்கிழமை அன்று மாலை இந்த சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு வேளாண் பட்ஜெட்டிற்கு தனி நிதி ஒதுக்குவது போன்று நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் கைத்தறி நெசவாளர்களுக்கென ஆண்டுதோறும் தனி பட்ஜெட் நிதி ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது.
அரசு முக்கியமாக அரசுக்கு தெரிவித்துக் கொள்வதற்கான காரணத்திற்காக அந்த பட்டிமன்றம் உருவாக்கப்பட்டது. எவ்வாறு விவசாயத்திற்கு தனி ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கி வைக்கின்றார்களோ அதுபோல ஏன் கைத்தறி நெசவாளர்களுக்காக அவர்களுக்கு ஒரு தனி பட்ஜெட்டை ஒதுக்கக்கூடாது என்பதை இந்த அரசனுடைய பதில் என்ன என்பதை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
உண்டான வசதிகளை செய்து கொடுப்பதற்கும் அவர்களை பொருளாதார ரீதியில் மேம்படுத்துவதற்கும் இந்த நிதியை பயன்படுத்த வேண்டும் என்ற மிக நல்ல எண்ணத்தோடு இந்த பல்லவா ரோட்டரி ட்ரஸ்ட் மூலமாக இந்த நல்ல செயலை செய்வதற்கு நாங்கள் முனைந்தோம். ரோட்டரி சங்கம் எடுத்துக்கொண்டுள்ள முயற்சியில் திரு அபிராமி ராமநாதன் ஐயா அவர்களும் எங்களுடைய ரவிராமன் அவர்களும் திரு ஏ.எல். சிதம்பரம் அவர்களும் இங்கு அமர்ந்திருக்கின்ற எல்லா ரோட்டரி உறுப்பினர்களும் பொதுமக்களும் சேர்ந்து ஊர் கூடி பேர் எடுப்போம். அவர்களை பொருளாதார ரீதியில் எந்த அளவிற்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு செய்வோம். இதற்கு
இப்பொழுது அடுத்த நிகழ்ச்சியாக கைத்தறி நெசவாளர்களை மேடைக்கு அழைத்து அறிமுகப்படுத்தும் விழா. முதலில் நடிகர்பட்டி சிஎன் பாளையத்தில் இருந்த கைத்தறி நெசவாளர்கள் மேடைக்கு வரும்படி அழைக்கப்படுகிறார்கள். அடுத்ததாக காஞ்சிபுரம் மதுராந்தகத்தில் இருந்து கைத்தறி நெசவாளர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அதற்கு அடுத்து குடியேற்றத்திலிருந்து வந்திருக்கும் நெசவாளர்களை அழைக்கின்றோம்.
இந்த நிகழ்ச்சியில் பிரபல திரைப்பட தயாரிப்பாளரும் தொழிலதிபரும் ரோட்டரி சங்க நிர்வாகியுமான திரு அபிராமி ராமநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கைத்தறி ஆடையகம் நிறுவனர் திரு சண்முகம் எழுதிய இதை கொஞ்சம் படியுங்கள் என்ற புத்தகத்தினை வெளியிட்டு பேசிய திரு அபிராமி ராமநாதன், மேலும் அவர் கைத்தறி நெசவாளர்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்காக தனது சொந்த நிதியிலிருந்து 2 லட்சம் ரூபாய் நன்கொடையாக அளிப்பதாகவும் தெரிவித்தார்.
நிகழ்ச்சியின் இறுதியில் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த கைத்தறி ஆடையகம் நிறுவனர் திரு சண்முகம் அவர்கள் கூறுகையில், தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவாளர்கள் மிகவும் வறுமையில் வாடுவதாகவும் கைத்தறி நெசவாளர்களை உயர்த்தும் பணியில் அனைவரும் ஈடுபட வேண்டும் எனவும் தெரிவித்தார். தமிழ்நாடு அரசு கைத்தறி நெசவுக்கென தனி பட்ஜெட் போட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். மேலும் கைத்தறி நெசவாளர்கள் மேம்பாட்டிற்காக மெட்ராஸ் பல்லவா ரோட்டரி சங்கமும் கைத்தறி ஆடையகமும் இணைந்து நடத்திய இந்த நிகழ்ச்சியின் மூலம் திரட்டப்பட்ட நிதி அனைத்தும் கைத்தறி நெசவாளர்களுக்கு பயன்படுத்தப்படும் எனவும் தெரிவித்தார்.
ஒரு தொழிலாக நடத்தி வருகிறேன். நான் பேசிக்காவே கைத்தறி நெசவாளர் குடும்பத்தில் பிறந்தவன். 17 வயதில் தறி நெய்தல் தொடங்கி 27 வயதில் தறி நெய்தேன். நான் SSLC pass பண்ணவுடன் என்னால் படிக்க வைக்க என் தந்தையால் பணம் முடியவில்லை. நான் ஒருவருடன் தறியை நெய்து பியூசி முடித்தேன். அதன் பிறகு பிகாம் முடித்தேன். அந்த தறி தான் என்னை காபந்து பண்ணியது. அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் இந்த பட்டிமன்றம்.